அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 30/4/2025 அக்ஷய திருதியை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. புதன் நாளில் அக்ஷய திருதியை வந்திருக்கு இந்த வருடம். இந்த வருடம் என்னால் தங்கம் வாங்க முடியலைங்க, வெள்ளி வாங்க முடியல, நான் நினச்ச மாதிரி எந்த பொருளும் வாங்க முடியல, வருமானம் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, இல்லை சூழ்நிலை சந்தர்ப்பங்களால் என்னால் வாங்க முடியல, இதை மாதிரி மொத்தத்தில் நான் தங்கம் வாங்கலைங்க, எனக்கு தங்கம் சேரவே மாட்டேங்குதுங்க, தங்கம் வீட்டில் இருந்தாலும் அடிக்கடி அடமானத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க, இந்த தங்கத்தாலேயே நான் கடனாளி ஆகிறேங்க, எங்கள் வீட்டில் பெண் குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு தேவையான அளவு கூட திருமணத்துக்கு என்னால் தங்கம் சேர்க்க முடியலைங்க அப்படிங்கிறவங்க இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தையை 27 முறை சொல்லிட்டு தூங்குங்க. அடுத்த வருடம் நீங்கள் தங்கம் வாங்குவதற்கான சூழல் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகுங்க. சவால் விட்டு சொல்கிறேன், பிரபஞ்சத்தை நம்பி இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அற்புதங்கள் நடக்குங்க. பதிவை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் வரும் இல்லையா, அந்த நாளில் ஒரு சிறிய தொகையை இதை மாதிரி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் வச்சுட்டு தண்ணீரை பார்த்து சொல்லுங்க, அல்லது கண்ணாடியை பார்த்துட்டு சொல்லுங்க. இது ரெண்டில் உங்களுக்கு எது சாத்தியமோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு சொல்லலாம். எந்த நேரத்தில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இரவு, அதாவது ஒரு 9:30 மணிக்கு மேலே சொல்லுங்க. திருதியை தான் 6:41க்கே முடிவடையுதே, இன்று நைட்டு சொல்ல சொல்கிறீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளில் சூரிய உதயத்தின் போது என்ன திதி என்ன நட்சத்திரம் இருக்கோ அன்று முழுவதுமே அந்த திதிக்கான நட்சத்திரத்திற்கான சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால இன்று இரவு 9:30 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒரு வார்த்தை bring gold clouds now, bring gold clouds now, bring gold clouds நவுன்னு நீங்கள் தண்ணீரை பார்த்து அல்லது கண்ணாடியை பார்த்து சொல்லுங்கள். நான் தண்ணீரை பார்த்து சொன்னேங்க, அந்த தண்ணீரை என்ன செய்யறது? நான் சுத்தமான தண்ணீராக இருந்தால் குடிக்க பயன்படுத்திக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. வாசல் தெளிக்கிற தண்ணீரில் கலந்துக்கலாம். இல்லை ஒரு சின்ன டம்ளரில் வந்து எடுத்து பார்த்து சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிக்கோங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. நம்பிக்கையோடு வழிபாடுகளை செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் இந்த பிரபஞ்சத்தின் பேரருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.